அவருக்கு போட் போட்டா அவையில் காப்பாத்திடுவோம் ஒரு டவுட் ஒன்று இருக்கு. இப்போ இந்த இவருக்கு போட் போட்டா திருப்பி லைன்ல அதுகளுக்கு நிற்கணுமோ இதில் அழிக்கணும்னு டவுட்டா இருக்கு. பட் அதுகளுக்கு போட்டா இந்த கோதாரியை கொண்டு திரிஞ்சாரா இன்னொரு மாதிரி பாக்குறாங்க பழைய சிநேகிதங்கள். இங்கே நீ உனக்கு சாரி கட்டணும் நீ இன்னொன்று நான் போட் போட்டு போ, நான் எந்த மண் இது போட் போட்டு
அந்த இன்னும் அதில் வளரல, அப்ப அதான் பிரச்சனை.
இவர் பெரிய சர்க்கார் விஜய்.
நான் சொன்னேன், இந்த நாட்டுக்கு என்னதான் யாருக்கு ஓட்டு போட்டாலும் ஒருத்தனும் ஒன்றும் கிழிக்க மாட்டான்னு கேட்கல.
நாங்கள் இங்க போடுவோமோ விடுவோமோன்னு ஒன்று இருக்கிறோம்.
அப்படி
நீங்கள் இவ்வளவு செலவழிச்சு வந்திருக்கிறீங்க.
நாட்டுல இருக்கிறவனே போடுறான் இல்ல, பக்கத்து வீட்டுக்காரிய பார்த்தா மட்டும் 32 பல்லு வழியில தெரியும். நல்ல
இதுக்கடா தமிழ் பிள்ளையில இல்லைங்க ஃப்ரெண்டு.
நீ திருந்தல என்ன, நீ திருந்தல என்ன அப்பவே
தமிழ் பிள்ளையில எதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லையடா? ஃபுல்லா வெள்ளக்காரிகளை நீக்கிறோம் தான் இதுல ஃப்ரெண்ட்ஸாக வச்சிருக்கு. இப்படி ஈ பார்த்தோம் நிக்காத கனடா வாராண்டா பாரு, நான் ஒரு வெள்ளக்காரிய இல்லாட்டி இந்த ஃப்ரெண்ட் ஒன்று இருக்குது இப்படி ஒன்று பார்த்தோம் நீக்கிறோம்.
யாரு சுப்புலட்சுமி?
இவன்டா லவ் வர்றது.
யாரு சுப்புலட்சுமி?
நீ வலிக்கடு, நீ வலிக்கடு, வலிக்கடு முதல்
சுப்புலட்சுமி யாரு?
என்ன கண்டோசனம் கொண்டு
கண்டோசம் மண்ணாங்காட்டி உன்னோட நான் இவ்வளவு நேரம் கதைச்சு மண்ணாங்காட்டி வேலை வந்து நெறி வேலை பார்த்து போட்டா இல்லை.
இங்க
அட உனக்கு என்ன
ஐயோ, சுப்புலட்சுமி யாரு?
சிம்ரன் வா, நான் சொன்னேன் என்னோட சின்ன வயசுல ஒரு படிச்சான் ஒருத்தன், அவன்டா வீடு தானு நல்லா வச்சிருக்கானே. நான் கல்யாணம் செய்யல தானே அவனு
அவரு இருந்ததா?
இல்லை. அவர் அப்புறம் அவனோட வந்தவன கதைப்போம். நீ அவர் வந்து ஃபாரின் போகத்தான் வலிக்கிட்ட வராள். ஜான்
ஊசியல் எல்லா வேலையும் நான் தான் பார்க்க வேண்டிய.
ஜான்
அப்பன் என்ன எப்ப வந்த நீங்க?
ஆட கடவுளே கூப்பிட்டான் கூப்பிட்டான் கூப்பிட்டான்.
ஹலோ.
அது எங்க
என்ன வீட்டுல யாரும் இல்லையா?
இல்ல இங்க வருது நான் தான் இங்க எல்லாம்.
நீங்க கிளீன் பண்றீங்க?
இவன் இல்ல, இவன் கட்டல, இவன் அப்போதோட ஒரு பிள்ளையோட லவ் பண்ணது.
காலகாலத்துக்கு கல்யாணம் கட்டல
அதெல்லாம் என்னத்துக்கு
லவ் எல்லாம் பண்ணிருக்கீங்க
அது அப்புறம் அந்த
அந்த லவ்வால தான்.
நீங்க.
அது நான் அந்த இந்த சேட்டையில இல்லை தானே.
சேட்டையில இல்லை அங்க பெனேக்க.
அது அது சிக்கலாகி அது இதுண்டு அதை கட்டி போட்டது. இது அப்படியே இருக்குது. கட்ட இதுக்கு எத்தனை வரும் சொல்லி போனோம்.
ஏன் இவரை வேணாண்டு அந்த பிள்ளை? இவரு
சரி விடுறாடே.
என்ன விளங்கி இல்லை.
இவரே வேணான்னு சொல்றேன்.
அது விடு, அது அது தேவையில்லை பிரச்சனை அதெல்லாம் வந்துருப்போம். அதெல்லாம் இருக்கட்டும். அடே என்ன சனமாடா நல்லூர்ல?
ஓ, யாழ்ப்பாணத்தை பத்தி கலைக்காது.
ஐயோ அது சனமாண்டா சிஸ். என்ன சனம் உங்களுக்கு என்ன மாதிரி ஓகே அங்க
ஓ
ஓ, நிக்கேல அப்படி பண்ணிட்டு.
உங்களுடைய எல்லாம் அவங்க வந்து நிக்கிறாங்களே.
ஐயோ, எங்க சனத்தை எங்க யாருன்னு சொல்லவே சொல்லாது.
இது இதுக்கு தெரியாடா, இது அங்கதான் பிறந்தது.
என்ன அது இதாண்டா
அது அப்படித்தான் காய்க்கிறது.
மரியாதை கொடுக்க தெரியாது. இப்படித்தான் இந்த ஒரு விஷயம் கிடைக்கும் வரைக்கும் தான் இல்ல, கிடைத்ததுக்கு பிறகு அதை வேல்யூ பண்றதுக்கு தெரியாது.
அப்படி அதுதானே அப்படி மதிக்க.
இது அங்கதான் பிறந்தது, கனடால தான் பிறந்தது. அது இந்த கதை இங்க நடக்கிற ஒன்றும் தெரியா, கலாச்சாரம் தெரியா, ஒன்றும் தெரியா, இவர் எப்படி வந்திருக்குன்னு
என்ன தெரியாதுன்னு சொல்றீங்க? என்ன யாழ்ப்பாணம் சுத்தி சுத்தி யூடியூபர் எடுத்து எடுத்து போட்டு கிடக்குறாங்க. என்ன யாழ்ப்பாணத்தை பத்தி தெரியாது? எல்லாம் தெரியும் இங்க.
சரி அதான் வீடு எப்ப எப்ப கட்ட போறா என்ன? அடே அதெல்லாம் இருக்கட்டுமாடா. அப்பா ஒரு மாமா யூகேல இருக்கிறார், அங்க ஏதாவது பிரச்சனை அதெல்லாம் முடிஞ்சுது என்ன?
அங்க பிரச்சனை அதை போய் கொண்டு தான் இருக்கான்.
இல்லடா இப்ப கனடாவில என்ன சிக்கல் ஒன்று வந்துச்சு.
முடிஞ்சுதா? ஓ அங்க ஏதோ ஒரிபட்டணி எல்லாம்
போமாடா அப்ப
தெரியாது அந்த சனத்தை பத்தி.
நாட்டுல காட்ட கொடுத்துதான் அங்கேயும் வந்து காட்டு.
இவரும் போறவர் வந்து
அப்படி இல்லையடா. அப்ப
இவரா வெட்டிஞ்சோன்னு எழுப்பி போயிருவே வருவீர் 12 1 மணிக்கு.
ம் சரி.
அப்படி என்ன வெட்டி முடிக்கிறேன்னு எனக்கு என்ன தெரியும்.
டேய் என்ன சொல்ல, அப்ப அங்க ஒரு ரெண்டு அது அந்த பிரச்சனை, ஒரு அமைப்புக்கு இன்னொரு அமைப்புக்கு பிரச்சனை. அப்ப தேவையில்லாம அந்த ஆளை கூப்பிட்டு ஒண்ணு கூப்பிடாம விட்டுருக்கலாம்.
ம்
என்ன கூப்பிட்டு போட்டு இந்த அது சரி.
அந்த அந்த அளவுக்கு கூட அசிங்கப்படுத்துற மாதிரி இல்லை நீங்கள் எங்க போனாலும் நீங்கள்
ஆனா அந்த ஆளும் ஜோதிச்சு
சரி சரி பெரிய கதைக்க வந்த நீங்க இங்க நீங்க எனக்கு டைம் இல்ல சொல்லிட்டு.
இங்க வேற உனா டைம் இல்லாட்டி வலிக்கிடு. அவனும் நானும் ஒரு 20 வருஷம் சிநேகிதம்.
அப்ப என்னத்துக்கான என்னைய கூட்டிட்டு வந்த நீங்க?
படிக்க இருந்து நாங்கள்
படிக்க இருந்து 1008
ஐயோ, நீங்க ரெண்டு பேரும் படிக்கல கதைச்சது எல்லாம் வேற விஷயம். இப்ப உங்களுக்கு தனியா கதைக்கணும்னா கிளம்பி கதைச்சது என்னத்துக்கு என்னைய சும்மா கூட்டிட்டு வந்து நடுவுல உட்கார வச்சு நான் ரெண்டு பேரும் மூஞ்சி மூஞ்சியும் பார்த்துட்டு இருக்கேன்.
இல்ல இல்ல சரி எங்க அது தனியாக கதைக்கிறோம். சரி இல்ல இல்ல அது பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் என்ன மாதிரி வேலையும் செய்கிறீங்களா அங்க?
ஓ தெரியும், ஒரு ஆள் வேலை செஞ்சா அங்க நான் நைட்டு ஷிஃப்ட் போயிடுவேன், பகல் ஷிஃப்ட் போயிடுவேன். நான் வர்றது நைட்டுக்கு தானே. நானே வேலை முடிச்சு வந்துருவேன். இவர் என்ன அங்க வெட்டி முறிப்பேன்னு தெரியா, அவர் வருவார் 1 மணிக்கு.
1 மணிக்கு
அப்படி வேலையை முடிய கிழிச்சு விட்டுருவா அப்படி.
ஒரே ஒண்ணுல வாட்ஸ்அப் எங்களோட குரூப்ல வந்து ஒரு ஆக்டிவா இருக்கிறான்.
அப்ப அதான் நடக்குது போல.
அப்போ யோசிச்சேன் நான் வேலை என்ன வந்து இருக்கிறான்.
அது உண்மைதான். நீ
ஆனா வீடெல்லாம் நல்லா தான் வச்சிருக்காடா. அப்ப என்ன?
ஓ நீ இப்பதானே வார என்ன?
உண்மைக்கு எனக்கு சரியான விருப்பமா இருக்கு. இவருக்கு இப்படிதான் நான் சொல்றேன்னா, வேலையில எனக்கு ஏதாவது ஒரு வேலையாச்சும் செஞ்சுதாங்க. எனக்கு எரிஞ்சு எரிஞ்சு போய் வெறும் எண்ணெய் தட்டில கடுகு போட்ட கணக்கா.
இவன் பள்ளிக்கூடத்துல மேசையே தூக்க மாட்டான்.
ஆனா ஆபீஸ்ல வேலை செய்யற முட்டையில நல்லா வலிவு.
அங்க பள்ளிக்கூடத்துல அப்படிதான் பொம்பளை பிள்ளை காணுமா? ஆனாங்க மகளிர் சங்க தலைவர் தானே.
அங்க அது
உங்களை கல்யாணம் கட்டுற புள்ள உண்மைக்கு கொடுத்து வச்சிருக்கு.
அப்ப இங்க எனக்கு என்ன சொல்லுவாங்கடா, அட எனக்கு ஸ்ரீலங்கா வரதாண்ட விருப்பம் ஆச்சு.
40 வருஷம் ஆச்சு நீ எங்க காட்டுறதா? ம் ம் ம்
சரியா, இவாள 2-3 வருஷத்துக்கு முதல்ல கட்டி கொடுத்து விட்டுட்டாங்க. சரியா,
ம் ம் லவ் பண்ணினதா இல்லை பேசி செஞ்சீங்க?
இதை பேசி செய்து அப்ப கட்டி விட்டுட்டாங்க.
இவர் யார் லவ் பண்ற பேசிதான். உங்களுக்கு தெரிய போட்டோல காட்டும் போது இது பெரிய மன்மதன் கணக்காதான் போட்டோல அவ்வளவு கலரா எடிட் பண்ணி எல்லாம்.
ஆ ஓ படிக்க படிக்க பெரிய இது தெரியுமா?
அப்ப எனக்கு விருப்பம் ஆச்சு, இங்க வேற விருப்பம் உதுபட இல்லை.
ம்
நானும் பெறணும் என்ன,
ரைட்டு சரி சரி.
நானும் பெறணும் அது பெறணும்ன்றதுக்காக
ம் ம் ம்
நீ இஞ்சால வா, நீ இஞ்சால வா சொல்றேன்.
ஏன்
இல்ல இஞ்சால வா, இஞ்சால வா.
இதுல இது கம்ஃபர்டபுளா இருக்கு.
அவனோட எனக்கு 1008 பேர் இது கதைக்கணும். இஞ்சால வா, இஞ்சால வாடி சொல்றேன், இஞ்சால வா.
அப்ப எதுக்கு என்ன கூட்டிட்டு வந்தேன்?
ம்
நீ பழைய விளையாட்டை காட்டி விட்டுருவா இருந்தது என்ன சொல்லாமடா.
ஓ
எனக்கு என்ன இதுல விட்டனா,
நீங்க என்ன விட்டு நீங்க என்ன பாத்துட்டு இருக்க எனக்கு வேலை.
இப்ப எனக்கடா ஸ்ரீலங்கா வந்து பார்க்க விருப்பம்.
ஆ ஆ
அப்போ இந்த கோதாரி ஏமினி கொண்டு திரியணும் வந்து அதான் 2 3
ம் இல்லை வைஃப் படம் மாதிரி
ஒரு ஒரு வைஃப் இல்ல, ஒரு மனசு ஒரு முறைய கொடுக்கூடாது.
அதுதான்
பொம்பளை பிள்ளை எப்படி கதைக்கணும் மட்டும் தெரியுதா?
உனக்கு சொன்னா நீங்க நல்லூருக்கு நல்லூர் கூப்பிடுறா வாரது.
ஆடு மாடுக்கு கதைக்கிற கணக்கா கதைக்கிறா.
அவர் அங்கேருந்து வராங்க.
அங்கே இருந்தாலும் மச்சி எங்கட கலாச்சாரம் இது. அங்க பிறந்தா
நீங்க உங்களோட கலாச்சாரத்தை நீங்க எனக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அதான் நான் போட்டு
கம்படாரண்டா அங்க கனடாலே போய் நிக்க வேண்டியது. என்னதுக்கு இங்க வந்து நீ? எனக்கு இங்க வர்றேன்டா, எனக்கு தமிழ் பெண்
பாத்துருவேன். மனசையும் ஆக்கள்கிட்ட விட்டு கொடுக்க கூடாது. இது மனசைய பத்தி ஆக்கள்கிட்ட கூட சொல்லுது.
இந்த தமிழ் ப்ரோக்ராம்ல எல்லாம் இப்ப எல்லாம் வந்து பேஸ்புக்ல எல்லாம் முடிச்சிருக்கு ஒரு டிவி போட்டாண்டு அந்த அப்படி பிள்ளைகளா இருக்கணும். சாரிகளா அந்த அப்படி இல்லாட்டி மட்டும் ஆட்டியும் இங்க வேற
அப்ப அந்த பிள்ளையிலேயே பார்த்து என்ன வாழ்க்கைக்கு தப்பிச்சிருக்கு.
சரி சரி, சண்டே விடுங்க, சண்டே விடுங்க.
எனக்கு ஏன் இதாண்டா இதோட கதைச்சாடா ப்ரெஷர் வரும் எனக்கு.
ம் சரி
நான் உனக்கு சொன்னேன்
கல்யாணம் கட்டக்குள்ளேயே சுகர் பிரஷர் எல்லாம் இருந்த உடம்பு தான் இது.
தேவையில்லா கதை கதைக்காத சரியோ. எனக்கு அந்த இங்க வந்தா ஸ்ரீலங்கா நீ அங்க என்ன கூத்து இதனாலும் இரு, இங்க வந்தனோட தமிழ் பிள்ளையா மாறிடணும். சாரிகளை கட்டி இதில் கட்டி இந்த கோதாரியை கொண்டு திரிஞ்சாரா இன்னொரு மாதிரி பாக்குறாங்க பழைய சிநேகிதங்கள். இங்க நீ உனக்கு சாரி கட்டணும் நீ தேவை
அந்த இன்னும் அதில் வளரல, அப்ப அதான் பிரச்சனை.
சரி சரி
எங்களுக்கு கொண்டு ஒரு கலாச்சாரம்.
இதுக்குள்ளேயே அந்த குண்டு செடிக்குள்ளே ரவுண்ட் அடிக்கிறாங்கனாக்கா இதுக்குள்ளேயே தெரியுது. வெளியில வந்து பார்த்தா தான் தெரியும் சாணம் எப்படி உடுக்கு போடுது.
சரி சரி. இப்போ அங்கேயும் மட்டும் சண்டை விளாண்டு இருக்கு ரெண்டு பேருமா?
ஐயோ
வாழ்க்கை தொடங்கின நாள்ல இருந்து சண்டை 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 சண்டை. ஆயிட்டே பக்கத்து வீட்டுக்காரியை பார்த்தா மட்டும் 32 பல்லு வழியில தெரியும் நல்ல.
ம்
இதுக்கடா தமிழ் பிள்ளையில இல்லைங்க ஃப்ரெண்டு.
நீ திருந்தல என்ன, நீ திருந்தல என்ன அப்பயே பொம்பளை.
டேய் தமிழ் பிள்ளையில எதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லையடா?
சரி ம் அல்ல
ஃபுல்லா வெள்ளக்காரிகளை நீக்கிறோம் தான் இதுல ஃப்ரெண்ட்ஸா வச்சிருக்கு. இது கொண்டாந்துரும் வீட்டை அது காலுக்கு மேல
ம்
அது என்ன தெரியுமா பிரச்சனை?
ம்
அவருக்கு கதைக்கல அந்த பட்டேலோட லாங்குவேஜ் இஷ்யூ இருக்கு,
ரைட் ரைட் ரைட்.
பெரிய லாங்குவேஜ்.
அதுதான் பிரச்சனை.
டேய் தெரியும் தான் உனக்கு என்ன பேட்டி?
ம்
நீ என்ன நீ பழைய விளையாட்டு காட்டி கொண்டு நிற்கிற போல இருக்கு.
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை. சரி சரி, அப்படி இல்லை, அப்படி தெரியுங்க.
நான் மெயினா என்னத்துக்கு வந்தேன்னா இப்ப இலங்கையில
இப்போ எங்களை போடி இந்த கனடா விசா எல்லாம் வந்தாங்க புதுசா விசா, அவங்க என்ன மாதிரி என்ன காட்டுறாங்க, என்ன இங்கே வராங்க, திரும்பி திரும்பி வராங்க.
ஓ ஓ அதான்டா எல்லாம் பாவங்களாம் இருக்குது.
ஆ
என்ன செய்ய, நான் 2-3 பேர் வேலை கொடுத்துருக்கேன்.
ஆ ஆ
என் கடையில வேலை கொடுத்துருக்கிறேன். ஒருத்தன் வேலையை விட்டுட்டு தான் சம்பளம் காணான்னு, ஒருத்தன் ஸ்ரீலங்கா போட்டான்.
ஏதோ அந்த விசா ஏதோ இதண்டு எல்லாம்
கள்ள
ஓ
லேடியா அடிக்குது.
விசாரணை அடிக்கிறேன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் நான்.
ஆ
நீ பாத்தனியா நீ முதல் நீ இவ்வளவு இப்படித்தான்டா கொஞ்சம் தெரிஞ்சா அது கணக்கு தெரிஞ்ச மாதிரி காட்டுறது. அதெல்லாம் மாதிரி
இல்ல இப்ப 100 பேர் அப்ளை பண்ணா அதுல ஒரு 10 பேர் போறாங்க, மிச்சம் 90 பேருக்கு கள்ள விசா.
ஆ ஆ
ஒன்றும் கதைக்க விடாது, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி காட்டி பிடிச்சோண்டு நீ.
இப்படிதான் படிச்சாங்க சொல்றதை கேட்க மாட்டேன்.
கேட்க.
அடே ஜோன், நான் உண்மையிலேயே ஏன் ஸ்ரீலங்காவுக்கு வந்தேன்டாடா, ஒன்று நல்லூர் திருவிழா, இன்னொன்று நான் போட் போட்டு போ, நான் எந்த மண் இது போட் போட்டு
ம் ஆ ஓ ஆ இவர் பெரிய சர்க்கார் விஜய்.
நான் சொன்னேன் இந்த நாட்டுக்கு என்னதான் யாருக்கு ஓட்டு போட்டாலும் ஒருத்தனும் ஒன்றும் கிழிக்க மாட்டான்னு கேட்கல.
ஆ நாங்கள் இங்க போடுவோமோ விடுவோமோன்னு ஒன்று இருக்கோம், நீங்கள் இவ்வளவு
அப்படி
நாட்டுல இருக்கிறவனே போடுறான் இல்ல, டிக்கெட் காசுல வலிச்சுட்டு அங்க இருந்து என்னையும் சும்மா ஒரு சாட்டுக்கு
செலவழிச்சு வந்திருக்கிறீங்க. ஆ
அட நான் உங்களை நன்மை பண்ணதான் வந்திருக்கிறேன். நீங்கள் அங்க
மத்தவங்க பண்ணி கிழிக்காத இவர் பண்ண போறாரு.
இவர் பண்ண பேர் இருந்து சரி சொல்லு.
இதுதான்டா உதுக்கின்னு மஸ்ட் அண்ட்
நீ இவ்வளவு நேரம் கதைச்சதும் ஓகே, இந்த ஓட் போட வந்திருக்கிறேன்னு சொன்னா வேற.
அப்படி இல்லைடாப்பா. இப்ப நாங்கள் ஒரு கட்டாயம் போட் போட்டே ஆகணும். என்ன சொல்ல அவருக்கு போட் போட்டா அவையில் காப்பாத்திடுவோம் ஒரு டவுட் ஒன்று இருக்கு.
ஆ ஆ ம்
இப்போ இந்த இவருக்கு போட் போட்டா திருப்பி இல்லை அதுகளுக்கு நிற்கணுமோ இல்லை அழிக்கணும்னு டவுட்டா இருக்கு. பட் அதுகளுக்கு போட்டால் வடிவா அவங்க ப்ரொமோஷனும் பண்ணிடலாம். அங்கே போட சொல்லி இங்கே போட சொல்லி யாருக்கு போடுறோன்னே டவுட்டா இருக்கு. நீ யாருக்கு போட போறா போர்டு?
நீங்க முடிவு எடுத்துட்டீங்களா யாருக்கு போறது?
அதுதான்டா தெரியல.
நாங்களடா இங்க போடுவோமோ விடுவோமோ கட்டத்துல இருக்கிறோம்.
ஏன் அப்படி சொல்ற நீ? அடே போர்ட்
இந்த முறை டே இந்த முறை மாதிரி எலெக்ஷன் வாழ்க்கையில நடக்கல இவ்வளவு
உண்மைக்கு
ஏன் அப்படி சொல்ற?
காலத்துல.
நான்
ஆ
அட உதுக்குறா
ரோட்ல வந்து இறங்கினது மட்டும் எல்லா பக்கத்தாலேயும் போஸ்டர், யூடியூப் திறந்தா அட்டு, என்னத்துக்கு என்ன மக்கள் போடாது இந்த சனம் போட்டும் எந்த ஒரு வேலையும் இல்லை.
ம் இந்த முறை
மஸ்டண்டே இருந்தா கொண்டு வா, உனக்கு வாயை ஒட்டி விடுவேன்.
இல்லை, உண்ட நிலைமை எனக்கு திருவிழாங்குது எப்படி கஷ்டப்படுறாங்க.
ஆக மோசமா இருக்கணும். அங்க நிம்மதி இல்லையாண்டு போட்டு இங்க வந்தா இங்கேயும் நிம்மதி இல்லை.
நிம்மதி இல்லை. என்னத்துக்கு என்ன கல்யாணம் கட்டினீங்க அப்ப நீங்க?
ஐயோ, பேருந்து தான் தெரியுது, நிம்மதியை கெடுக்கிறதே இதுதான்.
சரி, அப்படி சொல்லாது.
மற்றது என்னண்டாடா, கனடாவில் மண்ணாங்கட்டி இப்போ இருந்து பேர் தெரியும், கனடாவில் ஒரு புள்ளி ஒன்று பார்க்க போறேன்.
ரசிக்கணும், வைஃபின் ஒவ்வொரு அசைவையும் ரசிக்கணும்.
இல்லை உனக்கு கட்டுறதுக்கு உனக்கு ரெடியா?
இல்ல இல்ல, அவருக்கு வேணும்.
இங்க பாரு, நான் ஏன் சொல்றேன்டா, இப்போ அந்த X5 அந்த கேள்விப்பட்டு தானே, எக்ஸ் ஏதோ சொல்லுவாங்க, குரோமியம்ஸோ குரோமியன்ஸோ பை குரோமியன்ஸ் பை குரோமியன்.
ம். ஓ ஓ ஆ ஆ ஆ ஆ
அதாவது வந்து இனி வர்ற காலங்கள்லடா குழந்தைகள் பிறக்கிறதே கஷ்டமா போக போகுது.
ஆ
கேள்விப்பட்டிருப்பேன். நீ எங்க கேள்விப்படுறது? நீ அண்டனா குழந்தைகள் பிறக்கிறதே கஷ்டமா போக போகுது.
சரி. ஆ ஆ
தயவுசெய்து கட்டிரு, கட்டி போட்டு உங்களோட பரம்பரையை வளர்க்க பாரு. இப்படி ஈ பார்த்தோம் நிற்காத, கனடா வாராண்டா பாரு, நான் ஒரு வெள்ளைக்காரிய இல்லாட்டி இந்த ஃப்ரெண்ட் ஒன்று இருக்குது இப்படி ஒன்று பார்த்தோம் நீக்கிறோம்.
ஏ
கட்டினேன்டா காணாத எங்க பாக்குறேன்னு இருக்காது, அதுக்குள்ளேயே உங்களுக்கு சண்டை வரும், அது வேண்டாம். இன்னொரு புள்ளி ஒன்று இருக்கு இப்படி அது கட்டுறேன்டா கட்டு, அது அப்படி தானே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல்லாக போட்டோ எடுத்தோம் நிற்கும் நல்ல சொத்து.
ஆனா நான் என்ன சொல்றேன்னா, என்ன மாதிரி போட்டோ பார்த்தெல்லாம் ஏமாந்துறாங்க, நேரா போய் பார்த்து கல்யாணம் கட்டுங்க. நான் ஏமாந்தா என்ன வாழ்க்கை இப்படி நடுத்தருவுல வந்து நிக்குது.
இது இப்படித்தான் என்ன கதையை விடு. நீ அங்கே நினைக்க சுப்புலட்சுமி எல்லாம் என்ன மாதிரி அதை பார்த்தேன்.
ஆ
இன்னமும் ஓடுது.
அவனை பற்றி கதைச்சுக்கொண்டு நீ பொத்தடி வாய அவனை நீ என்ன மாதிரி அதை கட்டி கட்டி அவ எல்லாரும் கல்யாணம் செய்து போட்டு நீ இங்க இருந்து இப்படி
இல்லை, அவள் கல்யாணம் செஞ்சுட்டாங்க. அவள் செஞ்சுட்டா அவன் பிள்ளைக்கு உண்ட பேரை தான் வச்சிருக்கிறேன். உண்ட பேரை தான் பிள்ளைக்கு வச்சிருக்கிறான்.
இது என்ன தனியார் ரூட்டு?
நீ வலிக்கிடு முதல், நீ இங்க ஒன்றும் தேவையில்லை, நீ வலிக்கிடு, நீ வலிக்கிடு. இங்க ஒன்றும் இல்லையம்மா, எல்லாம் எனக்கு தெரியும்.
இல்ல இல்ல, இருங்க இருங்க, நான் என்ன சொல்ல வரேன்.
நீ பாத்தியா, நீ இந்த நீ இல்லை நீ அந்த காலத்து
சும்மா சொல்லுற, நீ மறைஞ்சிருக்க மாட்டேன்னு தெரியுமாடா.
இல்ல இல்ல, எனக்கு சுப்புலட்சுமி யாருன்னு இப்ப தெரியும்.
சுப்புலட்சுமி இருக்கட்டும், இவன்ட லவ் வர்றது.
யாரு சுப்புலட்சுமி? யாரு சுப்புலட்சுமி?
நீ வலிக்கிடு, நீ வலிக்கிடு, வலிக்கிடு முதல்.
சுப்புலட்சுமி யாரு?
என்ன கண்டோசனம் கொண்டு
கண்டோசம் மண்ணாங்கட்டி உன்னோட நான் இவ்வளவு நேரம் கதைச்சு மண்ணாங்கட்டி வேலை பார்த்து நெறி வேலை பார்த்து போட்டா இல்லை.
இங்க
அட உனக்கு நீ வலிக்கிறாடி போய் சுப்புலட்சுமி இதே கத்தாத,
ஐயோ, சுப்புலட்சுமி யாரு? சுப்புலட்சுமி யாரு? சொல்ல ஏழுமா ஏழாதா?
அதைத்தான் கட்ட இருந்தேன், அதாண்டி சொல்றேன்டி கட்ட இருந்த நான் கோதாரி விழுந்த வீட்டுக்காரன் உன்னா கட்டி துளைச்சி எந்த வாழ்க்கையை நிற உனக்கு
சுப்புலட்சுமி யாரு? நான் அதை சொல்லணும். எந்த வாழ்க்கை நரகமாயிட்டு நீ வீட்டை வா, உனக்கு இருக்குது.
உனக்கு சந்தோஷம் தானேடா?
வலிக்கிறேன்.
வா வணி அண்ணா, நான் போயிட்டு வரேன்.
நான் எதிர்பார்க்கல அப்படி. ஆ ஆ
நாளைக்கு ஏதாவது செய்தி வந்தா வந்து சேரு.
உன்னை நீ ஒரு சிநேதம் உண்ட வீட்டை வந்ததுக்கு நல்லா செய்த
நான் படிக்க செஞ்ச மாதிரி செஞ்சு விட்டேன். இப்ப நான் சீரியஸா எடுப்பேன் அன்னைக்கு.
செஞ்சு விட்டு
அங்க அப்புறம் அந்த பிள்ளை நான் கட்டுவேன் பார்த்தேன்.
எப்ப கட்ட போற கல்யாணம்? கட்டி பேரன்
அந்த கனடாவில் இருக்கிறேன்னு சொன்ன பாரு இல்ல பாருங்க, இங்க போர்டு போடுறோம், எலெக்ஷனுக்கு போர்டு போடுறோம்.
பாக்குறோம், விளங்க இல்லை பாக்குறோம்.
இங்க இருக்கிற நாங்களே போடுவோமா விடுவோமோன்னு யோசிச்சு கொண்டிருக்கிறோம். அதை அங்கே இருந்து வரணும். இங்க போட் போடுறோம். இவன் போட் போட்டா தான் இங்க எல்லாம் மாறி இதாண்டா போகும். அந்த கடுப்பு எரிக்கணும். எப்ப கல்யாணம் எப்ப அதை வந்தா வந்தாலும் பார்த்துட்டு போங்க. ஒரு கேண்டோஸ் இல்லை மற்ற மாதிரி ஒரு டீ டைம் பிஸ்கெட்டாவது ஒன்று நாங்கள் சும்மா வந்து சொறி கதைகள் கிடந்த கதைகள். இந்த வெளுப்ப விழும்போலாங்கிற காலு.
ஜோன் அமெரிக்கா பார்த்து போட்டு போகலாம். என்ன சனம், என்ன தேர் வழியா அது வழியா.
நான் கடைசிக்கு தான் போக போறேன். இப்ப
இப்பெல்லாம் இங்க இல்லை, திருவிழா முடிஞ்சு கொள்ளு வேண்டாம் போல. திருவிழா முடிஞ்சது
சரி, ஓகே.
இப்ப கனடாவில என்ன சிக்கன் ஒன்று வந்துச்சு.
ஓ, அங்க ஏதோ ரிவர்டனி எல்லாம்.
ஓ, அப்படியே போ. நான் இப்ப கிட்ட கட்டியர் 3 வருஷம் தானே, சரியா? நான் தான் கட்டி 3 வருஷம். என்ன சொன்னா உதான் நான் உதவோட தெரிஞ்சா அப்படிதான். நான் தனியை தான் பெற வலிக்கிட்டு ஃபிளைட் காசு உதுவு மறுக்கா ஸ்ரீலங்கா பார்க்கணும் பார்க்கணும் நல்ல சரியா? அப்படியே போட்டு.
நீ என்ன குழப்புற போக? கடவுளே.
நான் என்ன சொல்ல, நான் தனியே தாண்டா வேற வலிக்கிட்டுறான். அப்ப இதுக்கு மறுக்கா ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா பார்க்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு
சொல்லுங்க.
அட சிரிக்காதீங்க.
முதல் பார்த்தேன், அது வேற காய்ச்சி காய்ச்சி பார்த்தேன். அப்படி போ, நல்லா இருக்கு.
அட ஏன்டா டேய், வந்துட்டு போயிருக்கலாம்.
எனக்கு நான் அதான்டா, எனக்கு வேற விருப்பமாடா ஸ்ரீலங்காவுக்கு கனகாலம் வந்து.
கனடால வேற இல்லையா நானு? ம் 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 ம்
அப்ப உதுக்கு சரி சரி சரி, ஓகே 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 ஓகே, சரி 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 சரி, போய் வா. இந்த கோதாரியை கட்டி விட்டுட்டாங்க 3 வருஷத்துக்கு முதல்ல.
ஆரியனா.
சரி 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 சரி,
என்ன செய்யறது?
விளங்கியல. என்ன சொல்ல அப்படின்னா, நான் எனக்கு ஸ்ரீலங்காவுக்கு வேறத்தான் எனக்கு விருப்பம்.
ம்.
நான் வரல, நான்
என்ன இடத்துல விட்டனா?
நீங்க என்ன விட்டு நீங்க என்ன பாத்துட்டு இருக்க, எனக்கு வேலை.
ஐயோ ஐயோ கடவுளே. ஓகே, தேவையில்லா கதை கதைக்காத, சரியோ? உனக்கு என்னடா பிரச்சனை? அப்படி போவா நீ என்று பார்த்தோம் நிக்காத, கனடா வாராண்டா பாரு, நான் ஒரு வெள்ளக்காரிய இல்லாட்டி இந்த ஃப்ரெண்ட் ஒன்று இருக்குது இப்படி ஒன்று பார்த்தோம் நீக்கோ, இது இந்த ஃப்ரெண்ட் ஒன்று இருக்கு இப்படி பார்த்தோம் நிற்கும் வேணும்னா சொல்லு, ஒரு வெள்ளக்காரி ஒன்று இருக்குது நீக்க ஒன்று இருக்கு இப்படி காலம் தூக்கி
சிரிக்காம.
இப்படி ஒன்று இருக்குது.
அப்பன் என்ன எப்போ வந்த நீங்க?
நான் இப்ப என்னடா கூப்பிட, இரு இரு இரு.
ஓ, உங்க கேமரா செட் பண்ணி போட்டு.